யோசேப்பு, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்குச் சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான்.
மரியா, எழுந்திரு மரியா. நாம உடனே இங்கிருந்து போகணும்.
எங்க போக போறோம்?
எகிப்துக்கு போறோம்.
சரி.
எகிப்திற்கு பயணத்தை தொடங்கும் முன் யோசேப்பும் மரியாவும் இயேசுவை கோவிலுக்கு கொண்டு சென்று அவரை கடவுளுக்கு அர்ப்பணித்தார்கள்.
கொஞ்சம் நில்லுங்க, மன்னிக்கணும். இந்த குழந்தைய நான் பார்க்கணும். என் பேரு சிமியோன். ஆண்டவராகிய கிறிஸ்துவ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ சாக மாட்டேன்னு கடவுள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. என் ஆண்டவரே, இனி நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். மக்கள் எல்லோரும் பார்க்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிற உங்களோட மீட்பை என் கண்கள் பார்த்திருச்சு. இந்த குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். நீங்கள் இவரது தாய். உங்கள் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும்.
நம்ம போலாம் வாங்க.
ஏரோது தான் ஞானிகளால் ஏமாற்றப்பட்டு விட்டதை அறிந்த கடுஞ்சினம் கொண்டான். தனது வீரர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி அதன் எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள 2 வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளையும் கொல்லும்படி உத்தரவிட்டான்.
எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
பெத்ராவுக்கு.
நாங்களும் உங்களோட வரலாமா?
வாங்க.
பெத்ரா அரேபியாவில் இருக்கு. அங்க நாம தைரியமா இருக்கலாம்.
ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது. ஒரே புலம்பலும் பேரழுகையுமாய் இருக்கிறது. ராக்கேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறாள். ஏனெனில் அவள் குழந்தை அவளோடு இல்லை என்று இறைவாக்கினர் எரேமியா கூறியது நிறைவேறியது.
யோசிப்பு, என்ன இது? பாதி மனுஷனும் பாதி விலங்குமா இருக்கு?
எகிப்தியர்கள் வணங்குற போலி கடவுள்கள்ல இதுவும் ஒண்ணு.
நீங்க சொல்றது புரியல.
அவங்க சிலை வழிபாட்டுக்காரங்க.
கொஞ்சம் நில்லுங்க. இது வரைக்கும் நம்மளை பாதுகாப்பா கொண்டு வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களை பாதுகாப்பா கொண்டு வந்ததுக்கு இனிமேல் காப்பாத்த போறதுக்கு நன்றி. பா.
இவங்கெல்லாம் நம்மளை போலதான் இருக்காங்கல்ல?
யாருங்க உள்ள?
யாரு? யார் நீ? ஒண்ணு எனக்கு தெரியாத.
என் பேரு யோசேப். என் மனைவிக்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. யூதேயாவிலேருந்து வந்திருக்கோம்.
அப்ப நீ யூதனா?
ம்.
எதுக்காக எகிப்துக்கு வந்த?
ஏரோதோட அட்டூழியங்களை தாங்க முடியாம வந்துட்டோம்.
நீயும் என்ன போலதான். என்ன கொஞ்சம் புடி.
ஆ,
கடவுள்தான் உங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. ஆமா, அங்க எந்த ஊரு?
கலிலேயாவில் உள்ள நாசரேத்.
எம்மாவு தான் என் ஊரு. என் பேரு யாக்கோப். எனக்கு 2 மகனுங்க. அரண்மனைக்காக கல் சுமத்துக்கிட்டு இருந்தவங்கள ஏரோதோட வீரர்கள் அநியாயமா கொன்னுட்டானுங்க. இங்க இருக்கிற எல்லாரும் பாலஸ்தீனத்திலிருந்து வந்த அகதிகள் தான். எல்லாருமே யூதர்கள். உனக்கு இப்ப என்ன வேணும்?
தங்கறதுக்கு ஒரு இடமும் ஒரு வேலையும்.
நீ என்ன வேலை செய்வ?
நான் ஒரு தச்சன், மரவேலை நல்லா செய்வேன்.
நானும் தச்சன்தான். என் கைய பாரு, என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது.
மரியா, கடவுள் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை காட்டிட்டார்.
இளவரசே, உங்க அப்பா நம்மளோட அரசர் தன்னோட ஆவிய கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டார்.
ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் நாட்டுக்குச் செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேமுக்கு சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினர்களிடையே அறிமுகமானவரிடையே அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாட்களுக்கு பிறகு அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்துப் போயினர்.
இறைவாக்கினர் ஏசாயா முன்னறிவித்திருப்பதாவது: விளக்குத் தண்டின் அடியில் துளிர்விடும், ஓநாய் ஆட்டுக்குட்டியுடன் வாழும், சிறுத்தை சிறு பிள்ளையுடன் உறங்கும், சிங்கம் எருதைப் போல வைக்கோல் தின்னும், நல்ல பாம்பு புற்றில் குழந்தை விளையாடும்.
உன்னால் மெசியா வரும் காலத்தை குறித்தும் அதற்கான அடையாளம் குறித்தும் சொல்ல முடியுமா இயேசு?
பார்க்கிறவர்கள் கண்கள் காண முடியும் பொழுதும் அவர்கள் காதுகள் கேட்கும் பொழுதும் அந்த பொழுது வரும். நீங்கள் பார்க்கிறீர்கள், ஆனால் கண்டு கொள்ளவில்லை. கேட்கிறீர்கள், புரிந்து கொள்ளவில்லை.
என்னப்பா இப்படி பண்ணிட்ட நீ? உங்க அப்பாவும் நானும் உன்னை காணுமேனு 3 நாளா தேடிக்கிட்டு இருக்கோம்.
எதுக்காக நீங்க என்ன தேடணும்? நான் என் தந்தை வீட்டுல வேலையா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?
இயேசு உங்களை புண்படுத்துறதுக்காக பேசல.
அதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது மரியா. ஆனாலும் மறந்து போயிடுது. நான் ஒரு முட்டாள் தான்.
எது மறந்து போகுது?
இயேசுவோட உண்மையான அப்பா யாருங்கிற விஷயம்தான்.
இயேசு உங்களை ஒரு மகன் தந்தையை நேசிக்கிற மாதிரி தான் நேசிக்கிறாரு.
என்னையா? நான் ஒரு சாதாரண மனுஷன்.
இயேசுவுக்கு முதல்ல நீங்க தான் சாப்பாடு ஊட்டினீங்க, நீங்க தான் நடக்க கத்து கொடுத்தீங்க. இயேசு முதல்ல சிரிச்சது உங்களை பார்த்துதான்.
என்ன பார்த்தா? நான் ஒரு சாதாரண மர வேலை பார்க்கறவன். அவருக்கு நான் நடக்க அவர் எவ்வளவு பெரியவர். என்ன சொல்ற நீ மரியா? எனக்கு புரியல.
நான் சொல்றது உண்மைங்க.
நல்லா கவனிச்சியா அந்த மறைநூல் அறிஞர்களுக்கு அவர் பதில் சொன்ன விதத்தை? இந்த 12 வயசுல அவங்களுக்கே பாடம் சொல்லி கொடுக்கிறாரு.
உங்களை காக்க வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க. வாங்க போகலாம்.
பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார்.
இல்லை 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 இயேசு கொண்டா, நான் பண்றேன் பாரு. இதை இப்படி பிடிச்சு பலகை மேல சமமா வைக்கணும். அழுத்தி தேய்ச்சா மரத்துல பள்ளம் விழுந்துரும். ம்,
எனக்கு புரிஞ்சிருச்சு.
அதேதான், புரிஞ்சுக்கிட்டேன். அப்படிதான், அப்படியே செய்ய. ஆ.